நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் சுமார் நூறு அடி தூரத்திற்கு கடல் நீர் உள்வாங்கியுள்ளதால் மீனவர்கள் அச்சமடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாலச்சந்தரிடம் கேட்டுக்கலாம். பாலச்சந்தர், வணக்கம். அந்த பகுதியில் சுமார் நூறு அடி தூரத்திற்கு கடலானது உள்வாங்கி இருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வேதாரண்யத்தில் சன்னதி கடல் சுமார் நூறு அடி தூரம் உள்வாங்கியுள்ளது. இதனால் மீனவர்களும் பொதுமக்களும் அச்சமடைந்துள்ளனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் கடந்த இரண்டு நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வந்த நிலையில் இன்று அதிகாலை முதல் மழை ஓய்ந்துள்ளது. தற்போது பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வேதாரண்யம் சன்னதி கடலில் காலை எட்டு மணி முதல் சுமார் நூறு அடி தூரம் உள்வாங்கி காணப்படுகிறது. கடல் நீர் உள்வாங்கிய பகுதியில் சேரும் சகதியுமாக நான்கு அடி ஆழத்தில் காணப்படுகிறது. கடலில் சுமார் மூன்று அடி முதல் நான்கு அடி வரை சேரும் சகதியுமாக காணப்படுவதால் மீனவர்களும் பொதுமக்களும் கடலில் இறங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கடலில் அலைகள் இன்றி அமைதியாக காணப்படுகிறது. கடல் நீர் உள்வாங்கியுள்ளதால் மீனவர்களும் பொதுமக்களும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளான நிலையில் உள்ளனர். பருவநிலை மாற்றம் காரணமாக கடல் உள்வாங்கியதாக மீனவர்கள் தெரிவித்தனர். கடல் நீர் உள்வாங்கி சேரும் சகதியுமாக காணப்படும் நிலையில் இன்னும் ஓரிரு நாளில் காற்று அதிகமாக வீசி அலைகள் எழுந்தால் கடலோரத்தில் உள்ள சேர்கள் கரைந்து கடற்கரை பகுதி சீராகும் என மீனவர்கள் தெரிவித்தனர்.
கள நிலவரங்களுக்கு நன்றி பாலச்சந்தர்.